ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பெரியம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நேற்றே எனக்கு அலைச்சலுங்க ஃப்ரெண்ட்ஸ், தலைவலி. இன்றைக்கி ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினச்சா பெரியம்மா வந்து மாத பணம் பெரியப்பா கொடுப்பாங்கல்ல, முதியோர் பணம், அது வந்து வாங்கவே இல்லை சாமின்ட்டு கிட்டத்தட்ட 2 மாதமாக நான் வாங்கி தரவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மாதம் மாதம் அவர் கூட்டிகிட்டு போக முடியாது, ரொம்ப வயசாயிடுச்சு. நான் அங்கேருந்து வந்து வந்து கூட்டிகிட்டு போக முடியாது, அந்த பணம் அப்படியே இருக்கட்டும், நான் செலவுக்கு தரேன், அதை எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால் 2 மாதம் கம்முன்னு இருந்தாங்க. இப்போ 3வது மாதம் எடுத்தே ஆகணும், எடுக்கலின்னு போட மாட்டாங்களாமான்னு யாரோ பிட்டை போட்டு விட்டாங்க. அதை எடுத்துட்டிங்கன்னா தான் உங்களுக்கு பணம் போடுவாங்க, இல்லைன்னா போட மாட்டாங்கன்னு யாரோ சொல்லியிருக்கிறாங்க பெரியம்மாக்கு. எங்கள் பெரியம்மா அதவே பிடிச்சிட்டு எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலான்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு இனிமேல் வந்து நம்மளாம் எங்கேயும் வர முடியாது, எங்கள் அம்மா அங்கே போயிட்டு வர்றதுக்கு லேட் ஆகும், குழந்தைங்களை பார்க்குறக்கு ஆள் இல்லை, சக்தியும் நீ வேலைக்கு போயிட்டாங்கன்னா நம்மளுக்கு வரக்கே டைம் இருக்காதுன்னு சொல்லிட்டு நாளைக்கு நாளான்னைக்கெல்லாம் வேலை இருக்குதுன்னு சொன்னா அப்படி சக்தி. அதனால் சரி இன்னைக்கு போய் வாங்கியே கொடுத்துட்டு வந்துடலாம் வா அப்படின்னு சக்தி கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி வந்ததுனால வந்துட்டேன். அப்புறம் பார்த்தா ஆம்னி ஸ்டார்ட்டே ஆகவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அது ரேடியேட்டரில் தண்ணி ஊற்றுனா கீழே ஒழுகுதாம்மா, அது வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆம்னி எடுத்துகிட்டு வரலாம்னு நினச்சேன் பெரியப்பாவை கூட்டிகிட்டு போகிறதுக்கு. அப்புறம் முடியலன்னு 2 வீலரவே எடுத்துகிட்டு வந்துட்டோம். வந்துட்டு இப்போ ஆட்டோவுக்கு ஃபோன் பண்ணி எங்கள் பெரியம்மா பெரியப்பா சக்தி 3 பேர் போயிருக்கிறாங்க. நான் வீட்டில் தான் இருக்கிறேன். இங்கேயே இருக்க சொல்லிட்டாங்க எங்கள் பெரியம்மா, சாப்பிட்டு இரு, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு. அதனால் வாங்கி கொடுத்துட்டு போகலான்ட்டு வந்தேன். சரி அப்படியே நைட்டி எடுக்க போகலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்குது. எடுத்தேன்னா கண்டிப்பாக வீடியோ வரும். நைட்டி வேணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. இந்த டைம் நல்லா பிரைட் கலராக இருக்குதுன்னே சொல்லியிருக்கிறாரு அந்த அண்ணா. போய் பார்த்தா தெரியும், பார்த்துட்டு எடுத்துகிட்டு வர முடிஞ்சால் எடுக்கிறேன். ரேஷன் கடையில் கொடுத்த பணத்தை என்ன பண்ணீங்க அப்படின்னு நான் நிறைய பேர்த்துட்டு கேட்டிருந்தேன். நான் என்ன பண்ணேங்கிறது அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. நான் வந்து அதை நைட்டி எடுக்கிறக்காகத்தான் சரி அதுக்கு போட்டுக்கலாம் அப்படிங்கிறக்காக அப்படியே வச்சுருந்தேன். அது அந்த பூ ஆவாரம் பூலாம் விற்றாங்களே, அதில் ஒரு 2000 ரூபா நின்றுச்சு. அதில் வந்து 1000 ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுத்துட்டேன் பொங்கலுக்கு. அப்புறம் 1000 ரூபா இருந்துச்சு, அதையும் எடுத்துட்டு மீதி கொஞ்சம் நைட்டி விற்றது சேல்ஸ் ஆல்ரெடி பண்ணது ஒரு 5000 கையில் இருந்துச்சு, அப்படியே வச்சுருந்தேன். அதையும் எடுத்துட்டு கிளம்புறேன். போயிட்டு சக்தி கிட்ட கொஞ்சம் கடன் கேட்டிருக்கிறேன், வண்டி டியூப் கட்டுறதுக்கு வச்சுருக்கிறதுக்கு கேட்டிருக்கிறேன். அதையும் போட்டு நைட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா சேல் பண்ணி நான் உனக்கு கொடுத்துறேன் வண்டி டியூ வரக்குள்ள அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். போய் பார்ப்போம், கலெக்ஷன் நல்லா இருந்தால் எடுப்பேன், இல்லைன்னா கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்துடலான்ட்டு இருக்கிறேன். எது நல்லா இருக்குதோ அதை மட்டும் எடுத்துக்கலாம், ப்ரைட் கலர் மட்டும் எடுத்துகிட்டு வந்துடலான்ட்டு இருக்கிறேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு தெரில. அதனால் நைட்டி வேணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக சொல்லுங்கள். எடுத்தேன்னா நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன், சரிங்களா? ஏன்னா டைமை பொறுத்து தான் ஃப்ரெண்ட்ஸ் போவேன்னா என்னன்னு தெரில. ஏன்னா ஈவினிங் கரெக்டாக குழந்தைங்க வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே போயிடணும், 5 மணிக்குள்ளே போகணும். இங்கே இப்போயே பார்த்தீங்கன்னா டைம் 1 மணி ஆயிடுச்சு. அவங்க பேங்க்கில் எவ்வளோ நேரம் ஆகுதோ தெரில. பெரியப்பாவுக்கு முடி வேறு வெட்டணுமாம்மா, தூங்கவே மாட்டேங்கிற அப்படியாம்மா, முடி வெட்டி விடு வெட்டி விடுன்னு சொல்லிகிட்டே இருக்கிற அப்படியாம்மா. சரி அதையும் வெட்டி விட்டலான்ட்டு அங்கேயும் போயிட்டு தான் வருவாங்க. இங்கேயே 2 மணி ஆயிடுச்சுன்னா நான் வீட்டுக்கே கிளம்பிடுவேன். 2 மணி ஆனால் கூட எப்படியோ அந்தியூர் போயிட்டு கூட வரலாம். ஆனால் 3-4 மணி வந்துட்டாங்கன்னா லேட் ஆயிரும். 4 மணி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. பார்ப்போம், டைமிங்கை பொறுத்தான் போகணும்.
அதனால் போய் எடுத்தேன்னா சொல்கிறேன், சரிங்களா? வாங்க இப்போ என்ன சமையல் செஞ்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். சாப்பிடு சாப்பிடுனாங்க, என்னன்னு போய் பார்த்துடலாம். இன்னொன்று என்ன பெனிஃபிட் தெரியுங்களா எனக்கு? அங்கே வந்து சடோனுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி சார்ஜு செல்லுக்கு சார்ஜ் போடல, இங்கேனா இப்போ போட்டுக்கலாம். இங்கே வருங்க சாப்பாடு எத்தனுன்னு இருக்குதுன்னு கொஞ்சம் ஊற வச்சு ஆக்கணும். முட்டை பொரியல் மூடியே வைக்காம வச்சுருக்குது பாருங்க. முட்டைக்கோஸ் பொரியல், முட்டை பொரியல், எப்படி ரசம் சூடாக இருக்குது. இந்த ஒரு தட்டை வச்சு மூடாமல் வச்சுருக்காங்களே. ஓகே, இப்போ சாப்பாடு கொஞ்சம் அரிசி ஊற வச்சு வச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்கும், பத்தாது இல்லைன்னா. ஓகே, இதுதான் ஸ்பெஷல்.